Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில நம்முடைய சேனல்ல நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பதிவுகள் நீங்க கடைபிடிச்சு பலனடைஞ்சிருப்பீங்க. நம்முடைய சேனல்ல தரக்கூடிய தகவல்கள் பழங்காலத்துல நம்மளுடைய முன்னோர்கள் கடைபிடித்த சில பரிகாரங்கள், வழிபாட்டு முறைகள், அதை தான் நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன் இல்லையா? அந்த வகையில சிறப்பான பரிகாரங்கள், சிறப்பான வழிபாட்டு முறைகள், ஸ்தல புராணங்கள், இன்னும் வீட்டுல நாம கடைபிடிக்க ஏதுவான சில நல்ல விஷயங்கள், காலையில தூங்கி எழுந்ததுல இருந்து இரவு தூங்க போற வரைக்கும் என்னென்னலாம் செய்யலாம் அப்படிங்கிற சின்ன சின்ன விஷயங்களை கூட துல்லியமாக உங்களுக்கு தொடர்ந்து தரணும் அப்படிங்கிற மனசு உறுதியோட, மனசு பக்குவத்தோட, மனசு மகிழ்ச்சியோட மீண்டும் உங்களை இன்னைக்கு பாக்குறது அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. உண்மையிலேயே மனசு ரொம்ப தெளிவா இருக்கு. என்னன்னா, நாம சரியான பதிவுகள் தான் கொடுத்துருக்கோம், நிறைய பேருக்கு அந்த பதிவுகள் பலன் தந்திருக்கு அப்படிங்கிற ஆத்ம திருப்தியோட இன்னைக்கு பதிவு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நாம பொதுவாகவே நம்ம வீட்டுல சில விஷயங்களை, அதாவது நகை, பணம், சில பொருட்கள், இதெல்லாம் வந்து நாம வச்சுடுவோம். வச்சுட்ட பிறகு அந்த பொருட்கள் நமக்கு சமயங்கள்ல கிடைக்காமல் போகலாம், அதாவது தொலைஞ்சு போயிடும். இப்போ ஏதோ ஒரு கம்மல் வைக்கிறோம், அது தொலைஞ்சு போயிடும், இல்ல வச்ச இடத்த நாம மறந்துடுவோம் இல்லையா? இந்த மாதிரி நாம இழந்த பொருட்கள், இழந்த நகைகள், இழந்த பணம், தொலைஞ்சு போன சில பொருட்கள், பிரிந்த உறவுகள் கூடங்க நம்ம வீட்லயே நிறைய நிறைய குடும்பங்களை நான் சொல்றேன், உங்களுக்கே தெரிஞ்சு பெரியவங்க யாராவது காணாமல் போயிருப்பாங்க, சின்ன வயசுல குழந்தைகள் காணாமல் போயிருப்பாங்க, கணவன் மனைவிக்குள்ள சில பிரிவு, கணவன் பிரிஞ்சு போயிருப்பாங்க, இல்ல மனைவி பிரிஞ்சு போயிருப்பாங்க. இப்படி கணவன் மனைவி பிரிவாகட்டும், பெரியவங்க காணாமல் போகிறதாகட்டும், தொலைஞ்சு போகிறதாகட்டும், விலாசம் தெரியாமல் தொலைஞ்சு போகிறது, இப்படி எதுவாக இருந்தாலும் நம்மளை விட்டு ஒரு பொருள் காணாம போயிடுச்சு, நம்மளை விட்டு ஒரு உறவு பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னா அந்த உறவு மீண்டும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி அரைக்காசு அம்மன் வழிபாடு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? இந்த அரைக்காசு அம்மன் அப்படின்னும் போது அவங்களுக்கு உரிய நைவேத்தியத்தோட நான் அவங்களுக்கு தகவல் கொடுத்திருந்தேன். அந்த வரிசையில இன்னும் கூட கூடுதல் பலன் கிடைக்கணும். இது ஒருபடி மேல என்னன்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்ப நம்ம வீட்டுல ஏதோ ஒரு பொருள் காணாமல் போகுது, அந்த இடத்துலதான் வச்சோம், ஒரு ஒரு ஸ்டாண்ட், ஒரு ஷெல்ஃப்ல நான் வச்சிருக்கேன். அந்த ஷெல்ஃப்ல வச்ச பொருள் எனக்கு நல்ல ஞாபகத்துக்கு இருக்கு, அந்த ஷெல்ஃப்ல தான் வச்சேன் அப்படின்ற ஞாபகத்துக்கு இருக்கு. ஆனா அந்த பொருள் நான் போய் பார்க்கும்போது இல்லை, நம்ம வீட்டுக்கு வந்து யாரோ ஒருத்தர் எடுத்துடுறாங்க. இப்படி அந்த பொருள் நம்ம வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நம்ம கிட்ட சொல்லிட்டு எடுப்பாங்க, அம்மா இந்த பொருள் நான் எடுத்துக்கிறேன், அப்பா இந்த பர்ஸ் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு நம்ம கிட்ட நம்ம குடும்ப உறுப்பினர்களாக இருக்கும் பட்சத்துல அந்த பொருள் தேவை அப்படின்னும் போது சொல்லிட்டு எடுப்பாங்க. அந்த பொருள் சொல்லாம எடுக்கக்கூடிய குணம் அப்படின் போது அது என்ன மாதிரியான குணம்னு உங்களுக்கே தெரியுது இல்லையா? அப்படி ஒரு பொருள் காணாமல் போயிடுது, நம்ம வச்ச இடத்துல இருந்து ஒரு பொருள் காணாமல் போயிடுது. அந்த பொருள் யார் எடுத்தாங்க அப்படிங்கிறத முதல் கொண்டு ஒரு வழிபாடு நமக்கு காமிச்சு கொடுக்கும், ஒரு தேவதை நமக்கு காமிச்சு கொடுப்பாங்க. அவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா கார்த்த வீர்யார்ஜுனர். சரிங்களா? கார்த்த வீர்யார்ஜுனர் இவரை வந்து காணாமல் போன பொருட்களையும் பிரிந்து போன உறவுகளையும் நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய கடவுள், தேவதை அப்படின்னு சொல்லலாம். இவர் யாருடைய மாணவர், யாருடைய சிஷ்யர், யாருடைய பக்தர் அப்படின்னு பார்த்தோம்னா தத்தாத்திரேயருடைய மாணவர், தத்தாத்திரேயரினுடைய சிஷ்யர் அப்படின்னு சொல்லலாம். இவரு தத்தாத்திரேயர் கிட்ட சேவை செய்யணும் அப்படின்றதுக்காகவே 1000 ஆண்டு காலம் தவம் செஞ்சார். 1000 ஆண்டு காலம் தவம் செய்து தத்தாத்திரேயரிடம் சேவை செய்யறதுக்கு முயற்சி செஞ்சு சேவை செய்யவும் தொடங்கி, அதற்கு பிறகு இவருடைய சேவை மன திருப்தியை தந்ததால தத்தாத்திரேயர், அதாவது பிரம்மா, விஷ்ணு, சிவன், இவங்க 3 பேர் தானே சேர்ந்த உருவம் தானே தத்தாத்திரேயர். தத்தாத்திரேயர் உருவம் எப்படி வந்தது, அந்த ரூபம் எப்படி வந்தது, அது ஒரு பெரிய கதை இருக்கு இல்லையா? சரி, இப்போ அந்த தத்தாத்திரேயர் கிட்ட இந்த கார்த்த வீர்யார்ஜுனர் அவர் வந்து சிஷ்யரா சேர்றாரு. இவருடைய சேவை அவருக்கு ரொம்பவே பிடிச்சு போகுது இந்த தத்தாத்திரேயருக்கு. அப்பொழுது தரப்பட்ட வரம் தான் இந்த ஒரு வரம். உன்னை வணங்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் இழந்த பொருள்கள், அவர்கள் இழந்த சொத்து, அவர்களை விட்டு பிரிந்த உறவுகள் அவங்க கிட்ட திரும்பவும் வருவாங்க அப்படின்னு தத்தாத்திரேயர் ஒரு வரம் தராரு இந்த கார்த்த வீரியார்ஜுனருக்கு. இவரை நாம வணங்கும் போது நம்மை தேடி நாம இழந்த உறவுகள், நாம இழந்த சொத்து, நாம இழந்த பொருட்கள் நம்மை தேடி வரும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் நம்ம பெரியவங்க சொல்லியும் இருக்காங்க. இந்த கார்த்த வீரியார்ஜுனருடைய திருவுருவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பச்சை நிற திருவுருவம். அதாவது இவருக்கு நிறைய திருமேனிகள் இருக்கு, இருந்தாலும் இவருக்கு உகந்த நிறம் அப்படின்னு பார்த்தோம்னா பச்சை நிற திருமேனி. 4 அடி உயரம் உடையவர். இவருக்கு 1000 கைகள் இருக்கும்.
1000 கைகள் கொண்ட இவர், நாம ஒரு பொருள் இல்ல, என்னுடைய இந்த பொருள் தொலைஞ்சு போச்சு, இந்த பொருள் காணாமல் போச்சு அப்படின்னு நாம உணர்ந்த அடுத்த நொடியே இவரை நாம மனசுல குறைஞ்சது 108 முறை நினைச்சுக்கணும். இவரை 108 முறை நாம மனசுல நினைச்சு ஒரு பொருள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு நம்ம வீட்டுல தேடும்போது, அதாவது நம்ம வீட்டுல தொலைஞ்சு போச்சு அப்படின்னு போது நான் சொல்றேன், அந்த மாதிரி தேடும்போது நிச்சயமா அந்த பொருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி வெளியில எங்கேயோ விட்டுட்டோம், இல்ல நம்ம உறவுகள் யாரோ வெளியில இருக்காங்க, இல்ல நம்மளுடைய உடைமைகள் சொத்துக்கள் யாரோ நம்ம கிட்ட இருந்து அபகரிச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னாலும் இவரை நாம தினம்தோறும் நினைக்கும் பொழுது அந்த அபகரிக்கப்பட்ட சொத்துக்கள் ஏதாவது ஒரு வகையில நம்மை தேடி மீண்டும் வரும் அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்றாங்க. இவர் வந்து 4 அடி உயரம் உடையவர். இவர் பச்சை நிற திருமேனி, இவருக்கு 1000 கைகள் இருக்கு அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு தகவல் உங்களுக்கு வித்தியாசமா இருக்கும், புதுமையா இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. இனிமே நம்முடைய சேனல்ல இந்த மாதிரியான நிறைய சில விஷயங்கள், நிறைய பேருக்கு தெரியாத சில விஷயங்கள் நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே போல வேற ஒரு புதிய தகவலோடு சந்திக்கும் வரை வணக்கம்.